Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th maths புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி 8.1 14வது கணக்கு பார்க்க போகிறோம். 100 மாணவர்கள் கொண்ட ஒரு குழுவில் அவர்கள் எடுத்த மதிப்பெண்களின் sarasari மற்றும் thitta vilakkamaanadhu முறையே 60 மற்றும் 15 ஆகும். பின்னர் 45 மற்றும் 72 என்ற இரு மதிப்பெண்களுக்கு பதிலாக முறையே 40 மற்றும் 27 என்று தவறாக பதிவு செய்யப்பட்டது தெரிய வந்தது. அவற்றை சரி செய்தால் கிடைக்கப்பெறும் புதிய தரவின் சராசரியும் திட்ட விலக்கமும் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது 100 மாணவர்கள் கொண்ட ஒரு குழு வந்து எடுத்த மதிப்பெண்களின் sarasari 60, thitta vilakkam வந்து 15ன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஸோ என் மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை 100. அதே மாதிரி sarasari எக்ஸ் பாரின் மதிப்பு 60ன்னு கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி சிக்மாவின் மதிப்பு 15 அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. பின்னர் வந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா 45 மற்றும் 72 என்ற இரு மதிப்பெண்களுக்கு பதிலாக முறையே 40 மற்றும் 27 என்று தவறாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதாவது சரியான மதிப்பு என்ன அப்படின்னா 45 மற்றும் 72, அதற்கு பதிலாக தவறாக 40 மற்றும் 27 அப்படின்னு சொல்லிட்டு பதிவு செஞ்சிடுறது தெரிய வந்திருக்குது. ஸோ சரி செய்யப்பட்ட சராசரியும் திட்ட விலக்கமும் நமக்கு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை, sarasari மற்றும் thitta vilakkam மதிப்பு இது எல்லாமே என்ன அப்படின்னா தவறான மதிப்பு, தவறான sarasari மற்றும் தவறான thitta vilakkam வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இதுல இருந்து சரி செய்யப்பட்ட sarasari மற்றும் thitta vilakkam நம்ம கண்டுபிடிக்கணும். அதற்கு மதிப்பெண்களில் தவறான மதிப்பு வந்து என்ன அப்படின்னா தவறான மதிப்பெண்கள் வந்து 40 மற்றும் 27. அதில் சரியான மதிப்பெண்கள் வந்து எடுத்து எழுதிக்கிறோம். இதெல்லாம் கணக்குல இருந்து நம்ம எடுத்து எழுதியிருக்கிறோம். தவறான மதிப்பெண் வந்து 40 மற்றும் 27, சரியான மதிப்பெண் வந்து 45 மற்றும் 72. ஸோ இதிலிருந்து ஃபஸ்ட்டு sarasari கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். X bar equal to summation xi by n. So இதில் நமக்கு n மதிப்பும் தெரியும், எக்ஸ் பார் அதாவது தவறான சராசரியின் மதிப்பு வந்து நமக்கு தெரியும். ஸோ தவறான sarasari மதிப்பு வந்து 60 ஈக்குவல் டு சம்மேஷன் xi by எண்ணிக்கை வந்து 100. ஸோ இதிலிருந்து எக்ஸ்ஐயின் கூடுதலை வந்து நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இதில் நமக்கு கிடைக்கக்கூடிய கூடுதல் வந்து என்னவா இருக்கும் அப்படின்னா தவறான மதிப்பாக இருக்கும். சம்மேஷன் xi equal to இதை மட்டும் இடது பக்கம் வலது பக்கம் வச்சுட்டு இந்த 100 வந்து இந்த சைடு பெருக்கற் பலனுக்கு கொண்டு வர்றோம். ஸோ 100 வந்து பெருக்கும்போது 6000 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். தவறான சம்மேஷன் எக்ஸ்ஐயின் மதிப்பு 6000 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது நமக்கு. இந்த தவறான உறுப்புகளின் கூடுதல்ல இருந்து சரியான உறுப்புகளின் கூடுதல் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ தவறான மதிப்புல இருந்து கூடுதல்ல இருந்து தவறான மதிப்புகள் ரெண்டையும் கழிக்கணும் முதல்ல. ஸோ தவறான மதிப்புகள் ரெண்டையுமே கழிக்கிறோம். கூட்டல் 45 ப்ளஸ் 72. ஸோ இதுதான் உறுப்புகளின் கூடுதல். இந்த கூடுதல்ல இருந்து தவறான மதிப்பு ரெண்டையும் எடுத்துட்டு சரியான மதிப்பு ரெண்டையும் கூட்டுறோம். கூட்டும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 6050 கிடைக்கும். இதுதான் நமக்கு சரியான கூடுதல்.
ஸோ சரியான சம்மேஷன் xi மதிப்பு இப்போ நமக்கு கிடைச்சிருச்சு. இந்த சரியான உறுப்புகளின் கூடுதல்ல இருந்து நம்ம எக்ஸ் பார் ஃபார்முலாவை பயன்படுத்தி சரியான சராசரியை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நம்ம சரியான sarasari x bar equal to சரியான சம்மேஷன் xi by n. சரியான சம்மேஷன் xi மதிப்பு இப்போ தான் நம்ம கண்டுபிடிச்சோம் 6050 பை என்னின் மதிப்பு நமக்கு தெரியும் 100. ஸோ இதால் வகுக்கும் போது நம்ம 60.5 அப்படின்னு சொல்லிட்டு சரியான சராசரியின் மதிப்பு நமக்கு கிடைச்சிருச்சு. ஸோ நம்ம சராசரியை திருத்தியாச்சு. இப்போ வந்து நம்ம திட்ட விலக்கத்தையும் அதே மாதிரி கண்டுபிடிக்கணும். thitta vilakkam கண்டுபிடிக்கிறதுக்கான formula sigma equal to root of summation xi square by n minus summation xi by n the whole square. So இதில் நமக்கு தெரிந்த மதிப்புகள் எல்லாம் என்ன அப்படின்னா தவறான மதிப்புகள் தான் தெரியும். ஸோ தவறான thitta vilakkam சிக்மாவின் மதிப்பு நமக்கு கணக்கிலேயே கொடுத்துருந்தாங்க. ஸோ தவறான thitta vilakkam சிக்மாவின் மதிப்பு 15 equal to root of summation xi ஸ்கொயரின் மதிப்பு நமக்கு தெரியாது. ஸோ அதை அப்படியே வச்சுக்கிறோம். என்னின் மதிப்பு நமக்கு தெரியும் 100 மைனஸ் தவறான sarasari, அதாவது sarasari x bar equal to summation xi by n. So இதில் வந்து நமக்கு ரெண்டுமே தவறான மதிப்புகளை தான் எடுக்கணும். தவறான மதிப்புகளை எடுத்து தான் சரியான thitta vilakkama நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஸோ தவறான x bar equal to summation xi by n, தவறான எக்ஸ் பாரின் மதிப்பு நமக்கு கணக்கிலேயே கொடுத்துருந்தாங்க. எக்ஸ் பார் ஈக்குவல் டு 60. ஸோ இந்த மதிப்பை அப்படியே நம்ம பிரதிடுறோம். இந்த இதுக்கு பதிலாக அப்படியே 60 பிரதிடுறோம். 60 ஸ்கொயர். ஸோ நம்ம ரெண்டு சைடும் ஸ்கொயர் பண்ணுறோம் இந்த ரூட்டை எடுக்கிறதுக்காக. ஸோ 15 ஸ்கொயர் வந்து 15 பெருக்கல் 15 225 ஈக்குவல் டு இந்த சைடு ரூட் நமக்கு போயிடும் summation xi square by 100 minus 60 square வந்து நமக்கு என்ன கிடைக்கும் 3600 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இப்போ இந்த மைனஸ் 3600 இந்த சைடு ப்ளஸ்ஸாக வரும். So 225 plus 3600 equal to summation xi square by 100. So இது ரெண்டையும் கூட்டும்போது நமக்கு 5 2 8 3 equal to summation xi square by 100 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இந்த 100 வகுத்தல்ல இருந்து அந்த சைடு நமக்கு பெருக்கல்ல போகும். ஸோ இதை பெருக்கும்போது 2500 equal to summation xi square. இப்போ நமக்கு கிடைச்சிருக்கிறது சம்மேஷன் xi ஸ்கொயரின் மதிப்பு. இது வந்து என்ன மதிப்பு அப்படின்னா தவறான சம்மேஷன் xi ஸ்கொயரின் மதிப்பு 3,82,500 அப்படிங்கிறது நமக்கு தவறான மதிப்பு. ஸோ இதிலிருந்து சரியான மதிப்பு நம்ம கண்டுபிடிக்கணும்.
சரியான சம்மேஷன் xi square கண்டுபிடிக்கிறோம். சரியான சம்மேஷன் xi கண்டுபிடிக்கும் போது தவறான மதிப்புகளை கழிச்சிட்டு சரியான மதிப்புகளை கூட்டணும். இங்கே வந்து ஸ்கொயர் பண்ணணும். அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா 3,82,500 மைனஸ் தவறான மதிப்புகளான 40 மற்றும் 27 ரெண்டையும் வர்க்கப்படுத்தி இதிலிருந்து கழிக்கணும். இது வந்து நமக்கு சம்மேஷன் xi square, அதனால தவறான மதிப்புகள் ரெண்டையும் ஸ்கொயர் பண்ணி இதிலிருந்து கழிக்கணும். ஸோ 40 ஸ்கொயர் மைனஸ் 27 ஸ்கொயர், தவறான மதிப்புகளை ஸ்கொயர் பண்ணி கழிச்சிட்டு சரியான மதிப்புகளை ஸ்கொயர் பண்ணி கூட்டணும். So plus 72 square. So 3,82,500 minus 40 square நமக்கு 1600ன்னு சொல்லி கிடைக்கும். மைனஸ் 27 ஸ்கொயர் வந்து 729 ப்ளஸ் 45 ஸ்கொயர் வந்து 2025 ப்ளஸ் 72 ஸ்கொயர் வந்து 5184. ஸோ இதையெல்லாம் நம்ம கூட்டி கழிக்கிறோம். இந்த ரெண்டு எண்களும் மைனஸில் இருக்கிறதுனால அது ரெண்டையும் கூட்டுறோம். அப்போ இந்த மதிப்பெண் கிடைக்குது. மற்ற எண்களை எல்லாம் கூட்டும்போது இது கிடைக்குது. ஸோ இதிலிருந்து இந்த மைனஸ் எண் கூடுதல் ரெண்டையும் கழிக்கும்போது இந்த மாதிரி நமக்கு சரியான சம்மேஷன் xi ஸ்கொயரின் மதிப்பு நமக்கு கிடைச்சிருக்குது 3,87,380 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. இப்போ நமக்கு கிடைச்சிருக்கிறது சரியான சம்மேஷன் xi ஸ்கொயரின் மதிப்பு. நமக்கு சரியான சம்மேஷன் xiயின் மதிப்பும் நமக்கு தெரியும். ஸோ அது ரெண்டையும் பிரதியிட்டு சரியான திட்ட விலக்கத்தின் மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ சரியான thitta vilakkam sigma equal to root of summation xi square by n minus summation xi by n the whole square. So இதில் சரியான சம்மேஷன் xi மதிப்பு மற்றும் சம்மேஷன் xi by என்னின் மதிப்பு வந்து சரியான x பாரின் மதிப்பு. x bar equal to நமக்கு இந்த ஃபார்முலா வரும். ஸோ சரியான sarasari மதிப்பை இந்த இடத்துல பிரதியிட்டுறோம். ஸோ ரூட் ஆஃப் சரியான சம்மேஷன் xi ஸ்கொயரின் மதிப்பு, இந்த மதிப்பை அப்படியே எழுதிக்கிறோம், பை என்னின் மதிப்பு 100 மைனஸ் இதுக்கு பதிலாக அப்படியே எக்ஸ் பாரின் மதிப்பு, சரியான எக்ஸ் பாரின் மதிப்பு 60.5 ஸ்கொயர். ஸோ இதை வந்து 100ஆல் வகுக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? இந்த மாதிரி கிடைக்கும், 0.8 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ரெண்டு டிஜிட் தள்ளி புள்ளி மூவ் ஆகும். இதை வந்து நமக்கு பெருக்கும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னா இந்த மாதிரி கிடைக்குது. ஸோ இதிலிருந்து இதை இப்போ கழிக்கிறோம். ரூட் ஆஃப் 213.55ன்னு கிடைக்குது. இப்போ இந்த எண்ணுக்கு ரூட் எடுத்தோன்னா அதுதான் நமக்கு தேவையான சரியான thitta vilakkam. இப்போ நம்ம ரூட் எடுக்கிறோம். தசம புள்ளிக்கு வலது பக்கம் ரெண்டு ரெண்டு டிஜிட்டாக எடுக்கணும், அதே மாதிரி இடது பக்கமும் ரெண்டு ரெண்டு டிஜிட்டாக எடுக்கணும். ஸோ நமக்கு இங்கே 2 கிடைக்கும். ஸோ ஓர் ஒன்று ஒன்று, ரெண்டுக்கு கீழே இருக்கக்கூடிய முழு வர்க்க எண் 1 தான். ஸோ 1 ஸ்கொயர் 1, இதை கழிக்கும் போது 1 கிடைக்கும். அடுத்த ரெண்டு டிஜிட்டையும் நம்ம கீழே இறக்குறோம். இப்போ இந்த ஒன்றை ரெண்டால் பெருக்கி இங்கே எழுதிக்கிறோம். இந்த இடத்துல ஒரு நம்பர் போடணும், அதே எண்ணை நம்ம மேலேயும் போடுவோம். அந்த ரெண்டையும் பெருக்கும்போது கிடைக்கக்கூடிய எண்ணானது 113 விட சிறிய எண்ணாக இருக்கணும். 4 அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். ஸோ 24 4ஆல் பெருக்கும்போது 4 4 16 6 மீதி 1, 1 9 96. ஸோ 24 4ஆல் பெருக்கும்போது 96 கிடைக்குது. இதிலிருந்து கழிக்கிறோம். கழிக்கும்போது 13க்கு 6 போகும்போது 7, 10க்கு 9 போகும்போது 1. ஸோ அடுத்து ரெண்டு டிஜிட்டையும் நம்ம இறக்கணும். இறக்கும்போது இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ நம்ம ஈவில் இருக்கக்கூடிய எண்ணை ரெண்டால் பெருக்கி இங்கே எழுதிக்கிறோம். 28 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். 28க்கு அடுத்து இங்கே தசம புள்ளிக்கு அடுத்து இருக்கிற டிஜிட் இறக்கிருக்கிறதுனால மேலேயும் தசம புள்ளி வச்சுக்குவோம். வச்சுட்டு நம்ம வந்து இங்கே ஒரு எண் போடணும். அதே எண்ணை ஈவுலையும் போடுவோம். அந்த ரெண்டையும் பெருக்கி கிடைக்கக்கூடிய பெருக்கற்பலனானது இந்த எண்ணை விட சிறிய எண்ணாக இருக்கணும். ஸோ நம்ம 6 அப்படின்னு சொல்லி எடுத்துருக்குறோம். 6ன்னு எடுத்தோம் அப்படின்னா 286 6ஆல் பெருக்கணும். 6 6 36க்கு 6, மீதி 3, 51க்கு 1, மீதி 5, 12 5 17. ஸோ நம்ம 6 அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். இது ரெண்டையும் பெருக்கி எழுதும்போது 1716 அப்படின்னு சொல்லி கிடைக்குது. இதில் மீதி வந்து நமக்கு என்ன கிடைக்கும்? 15க்கு 6 போகும்போது 9, 4 - 1 3. ஸோ நமக்கு கிடைச்சிருக்கிற எண்ணானது சரியான thitta vilakkam சிக்மா ஈக்குவல் டு 14.6. சரியான thitta vilakkam சிக்மா ஈக்குவல் டு 14.6 அப்படின்னு சொல்லி நமக்கு ஆன்சர் கிடைச்சிருக்குது. நமக்கு கணக்கில் 100 மாணவர்களின் மதிப்பெண்களின் sarasari மற்றும் thitta vilakkam கொடுத்துருக்குறாங்க. கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா தான் நமக்கு தெரியுது, இரண்டு சரியான 45 மற்றும் 72ன்னு எடுக்கிறதுக்கு பதிலாக 40 மற்றும் 27 அப்படின்னு சொல்லி தவறான மதிப்பெண்களை எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சரி செய்யப்பட்ட sarasari மற்றும் thitta விளக்கத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நமக்கு கொடுக்கப்பட்ட sarasari மற்றும் thitta விளக்கமானது தவறான மதிப்பு. ஸோ தவறான மதிப்பெண்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா 40 மற்றும் 27, சரியான மதிப்பெண்கள் 45 மற்றும் 72. ஸோ ஃபஸ்ட்டு sarasari மதிப்பெண்ணை சரியான மதிப்பெண்ணாக மாற்றுறோம். அதுக்கப்புறம் thitta விளக்கத்தையும் சரியான எண்ணாக மாற்றுறோம். ஸோ மாற்றும் போது ஃபஸ்ட்டு சம்மேஷன் எக்ஸ்ஐயின் மதிப்பை கண்டுபிடிக்கிறோம். கண்டுபிடிச்சி அதை சரியான மதிப்பெண்ணாக மாற்றி சரியான சம்மேஷன் எக்ஸ்ஐ கண்டுபிடிச்சிட்டு அதை வந்து sarasari ஃபார்முலாவில் பிரதியிடும் போது சரியான sarasari மதிப்பு கிடைச்சிருது. அதே மாதிரி நமக்கு சம்மேஷன் எக்ஸ்ஐ ஸ்கொயரின் மதிப்பு தவறான மதிப்பு முதல்ல கிடைக்கும். அந்த தவறான மதிப்பை முதல்ல கண்டுபிடிச்சிட்டு அதிலிருந்து சரியான சம்மேஷன் எக்ஸ்ஐ ஸ்கொயரை கண்டுபிடிக்கணும். சரியான சம்மேஷன் எக்ஸ்ஐ ஸ்கொயர் கண்டுபிடிக்கணும்னா தவறான மதிப்புகள் ரெண்டையும் ஸ்கொயர் பண்ணி கழிக்கணும், சரியான மதிப்பெண்கள் ரெண்டையும் ஸ்கொயர் பண்ணி கூட்டணும். ஸோ இந்த ஹிண்ட்டு தான் வந்து நமக்கு தேவை. இதை பயன்படுத்தி தான் நம்ம சரியான மதிப்பெண்ணாக அதை மாற்றுறோம். ஸோ சரியான சம்மேஷன் எக்ஸ்ஐ ஸ்கொயர் கிடைச்சதுக்கு அப்புறமா thitta vilakkam ஃபார்முலாவில் போய் பிரதியிடும்போது சரியான thitta விளக்கத்தின் மதிப்பு நமக்கு கிடைச்சிருது. இதில் நம்ம கவனிக்க வேண்டியது, தவறான சம்மேஷன் எக்ஸ்ஐ கிடைக்கும் போது அதிலிருந்து சரியான சம்மேஷன் எக்ஸ்ஐ கண்டுபிடிக்கிறதுக்கு தவறான மதிப்புகள் ரெண்டையும் கழித்து சரியான மதிப்புகளை கூட்டணும். அதே மாதிரி தவறான சம்மேஷன் எக்ஸ்ஐ ஸ்கொயர்ல இருந்து தவறான மதிப்புகள் ரெண்டையும் ஸ்கொயர் பண்ணி கழிக்கணும். இது சரியான மதிப்பெண்கள் ரெண்டையும் ஸ்கொயர் பண்ணி கூட்டணும். இந்த ஹிண்ட்டை மட்டும் பயன்படுத்தி நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.